அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு தேவையானவை வந்து அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாயை வச்சுருக்கேன், ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். நான் 6 பல் அளவுக்கு பூண்டு, 10 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை 2 கொத்து போட்டு கொர கொரப்பாக அரைச்சி விட்டு நம்ம எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதுக்கு வந்து தண்ணிலாம் சேர்க்காம தான் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா வதக்கி விட்டுட்டு திரும்பவும் 2 கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கின்னு. இதுக்கு 4 உருளைக்கிழங்கு தோல்லாம் சீவிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கையும் நம்ம போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தான் இது வந்து ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு லைக் பண்ணிவிடுங்க. புதிய நண்பர்களாக இருந்தாக்கா முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இதுக்கு தேவையான மசாலா வந்து 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கிளறி விடணும். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடணும். மூடிட்டு நம்ம வந்து இது வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை, சாம்பார் சாதம், எந்த சாதத்துக்கும் இது ஏற்ற இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து எண்ணெயிலே வந்து ஃப்ரை ஆகுறது. நம்ம மூடி போட்டு சிம்மில் வச்சாலும் இடையில நம்ம வந்து கிளறி கிளறி விடணும். இது அருமையாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் லஞ்சு பாக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ரெசிபி இது. சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். சின்ன வெங்காயம் இல்லைன்னாக்கா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் சின்னதாக மீடியமாக ஒன்று எடுத்துக்கலாம். திரும்பவும் நான் மூடி போட்டு வேக விட்டுட்டு இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்காங்க உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ அடுத்தது வந்து நல்லா வெந்து இவங்க வந்துட்டாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுற ஸ்டேஜு. இப்போ இதுக்கு மேலே மல்லியோ கருவேப்பிலையோ நம்ம போட்டுக்க வேண்டியது தான். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கின்னு நான் அடுப்பை சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்யணும். சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சி. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.